அவரோட மனைவிய அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறு நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தவறு தான் நான் ஒத்துக்கிறேன் நான் மறுக்கவில்லை இதே மாதிரி நூறு புகார் திருச்சியில இருக்கு அண்ணன் சீமா நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க சட்டத்தை நம்புறீங்க உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க நீதிமன்றத்தை நம்புறீங்க நான் நடவடிக்கை எடுத்து அவங்களை விடவே மாட்டேன் அப்படியே விசாரணை பண்ணிக்கினே போவேன் நீங்க Taste நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க சட்டத்தை நம்புறவங்க ஏன் கைது பண்ணுங்க கண்ணை கட்டி வச்சு நைட்டு புற அடிச்சீங்க இதுதான் நீங்க சட்டத்தை நம்பற விதமா நான் கேக்குறேன் இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா ஒரு எளிச்சம் வாங்க போட்டான் அவன் வாய் வார்த்தையா போட்டான் ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாரு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு புற அடிச்சிருக்கீங்க இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா இதுதான் சட்டத்தை நம்பர் வேலையா சரிங்க உங்களுக்கு வலிக்குது இல்ல உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல உங்க உங்க மகளை சொன்ன வலிக்குது இல்ல உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குல அப்படி அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா அவரோட தாயார பத்தி பேசப்படுறதா இல்லையா அவங்க மனைவியை பத்தி பேசப்படுறதா இல்லையா எது மாதிரி அது நாலஞ்சு வயசு குழந்தைய பத்தி பேசப்படுறதா இல்லையா அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா அவர் தான உள்ள எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவரு வாட்ஸ்அப்ல போடுறவர் ட்விட்டர்ல போடுறவரு இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார் எடுத்தாரா இல்ல ஏன் எடுக்கல அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காளியல புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை எங்க அம்மாங்களா எங்க குழந்தங்களா எங்க கூட போறவங்கள ஹசிங்க ஹசிங்கமா ஆபாசமா யாரையரோட தொரப்பு பண்ணும்போது இந்த كده ரசிக்கிறீங்களே அப்ப நீங்க சரியான அதிகாரியா நீங்க இல்ல ஒரு சார்புடி அதிகாரினா நான் சொல்றோம் இதுதான் fair criticism இது அப்படி டிஃபர்மேஷன் ஒரு fair criticism நீங்க சரியான அதிகாரி நடவடிக்கை எடுத்துக்கணும் ஏன் எடுக்கல நீங்க அப்ப இதிலிருந்து தெளிவு என்னன்னா அருவருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார் இது எங்களோட குற்றச்சாட்டு நிரூபிக்கணும் அவரு எல்லோருக்கும் சொன்னா இருநூறு புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு தமிழகம் பூரா இரண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில் ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது திமுக ஐடி விங்க மேது இந்த இந்த சூர்யா பான் டு வின்னு போட்ட மாதிரி ஆடுது பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும் சொல்ல சொல்லுங்க மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன் மாணவர்கள் அரசு நான் ஒத்துக்கிறேன் ஒரே ஒரு நடவடிக்கை தான் சொல்லுங்க ஏன் எடுக்கலைன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யுது அரசுக்கு அரசாங்க நலன் நோக்கி இல்ல அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யுது மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம் எங்க மேல பல குண்ட குண்டர் வழக்குகள் போடப்பட்டோம் சும்மா அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க போய் நடத்துறோம் கூட்டம் நடத்தி முடிச்சோம் நீங்க அனுமதி இல்லைன்னா அவங்கள அதை கிழிச்சு போட்டுட்டு அவங்களே வழக்கு வழக்கூத்தி ஐம்பது பேர் பேர் இல்லாம இவ்வளவு வழக்கு போட்ட பிறகு நாங்க காவல்துறையை பத்தி பேசல காவல்துறையை பத்தி நாங்க குறை சொல்லல கிரிட்டிசைஸ் பண்ணல இப்பவும் காவலர்கள் நல்ல பேசுறோம் எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க அங்க இருக்கிற பெண் காவலர்கள் எங்க வந்து சிறுநீர் கழிக்கு கூட ஒதுங்க உங்க இடங்கள்ல நாங்க பேசறோம் ஏன்னா எங்களுக்கு புரியும் அது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்டு நெருக்கடி எந்த அரசு இருந்தாலும் அங்க வேலை செய்யற காவல்துறை இப்படிதான் வேலை செய்யணும் எங்களுக்கு தெரியும் நாங்க அதை ஏற்கிறோம் அதனால அதை புரிந்து கொள்கிறோம் ஆனா தனிப்பட்ட முறையில் வன்மம் கொண்டு வருண் ஐபிஎஸ் போல செயல்படுற போது இப்படிதான் பேச வேண்டி வரும் இதை ஆரம்பித்து வைத்தது வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான்